ஏர்மலர் பூங்குழலாயர் மாதர் எனைப்பலருள்ள இவ்வூரில் உந்தன் மார்பு தழுவுதற்காசையின்மையறிந்தறிந்த உந்தன் பொய்யைக் கேட்டு கூர்மழை போல் பனி கூதலெய்தி பூசி நடுங்கிய முனையாற்றில் வார்மலர் குன்றில் புலர நின்றேன் வாசுதேவா உன் வரவு பார்த்தே. ஏர்மலர் பூங்குழலாயர் மாதர் எனை பலருள்ள இவ்வூரில் உந்தன் மார்பு தழுவுதற்காசையின்மையறிந்தறிந்த உந்தன் பொய்யை கேட்டு கூர்மழை போல் பனி கூதலெய்தி பூசி நடுங்கிய முனையாற்றில் வார் மலர் குன்றில் புலர நின்றேன் வாசுதேவா உன் வரவு பார்த்தேன். கெண்டையொன் கண்மடவாளொருத்தி கீழையகத்து தயிர் கடையக் கண்டு ஒல்லை நானும் கடைவனென்று கள்ள விழியை விழித்து பூக்கு வண்டவர் பூங்குழல் தாழ்ந்துளாவ வாழ்முகம் வேற்ப செவ்வாய் துடிப்ப தந்தையிர் நீ கடைந்திட்ட வண்ணம் தாமோதரா மெய்யறிவன் நானே. கருமலர் கூந்தலுருத்தி தன்னை கடை கணித்து ஆங்கே ஒருத்தி தன்பால் மருவி மனம் வைத்து மற்றொருத்தி குறைத்து ஒரு பேதைக்கு பொய் குறித்து புரிகுழல் மங்கையொருத்தி தன்னை புணருதி அவளுக்கும் மெய்யனல்லை மருதிருத்தாய் உன் வளருதியூடே வளர்கின்றதால் உந்தன் மாயைதானே. தாய் முளைப்பாலிலமுதிருக்க தவழ்ந்து தளர் நடையிட்டு சென்று பேய் முளை வாய் வைத்து நஞ்சையுண்டு பித்தனென்றே பிறரேசனென்றாய் ஆய் மிகு காதலோடு யான் இருப்ப யான் விட வந்த எந்தூதியூடே. நீ மிகு போகத்தை நன்குகந்தாய் அதுவும் உன் கோரம் புக்கேற்குமன்றே. மின்னோ தனுன்னிடையாளை கொண்டு வீங்கிருள்வாய் எந்தன் வீதியூடே. பொன்னொத்த வாழை குக்கூடலிட்டு போகின்ற போது நான் கண்டு நின்றேன். கண்ணுற்றவளை நீ கண்ணாளிட்டு கை விழிக்கின்றதும் கண்டே நின்றேன். என்ன கவலை விட்டிங்கு வந்தாய் இன்னம் அங்கே நட நம்பி நீயே. மற்பொரு தோளுடை வாசுதேவா பல்வினையேன் துயில் கொண்டவாறே. இற்ற இரவிடையே மத்தென்னை இன்னனை மேலிட்ட கன்று நீ போய் அற்ற இரவுமோர் பிற்றை நாளும் அறிவயரோடு அணைந்து வந்தாய். எற்றுக்கு நீ என் மருங்கில் வந்தாய் எம்பெருமான் நீ எழுந்தருளே. பையர விண்ணனை பள்ளியினாய் பண்டையோம் அல்லோம் நாம் நீயுகக்கும் ஐயொரியொன் கண்ணினாருமல்லோம்.
வைகியம் சேரி வரபொழினி செய்ய உடையும் திருமுகமும் செங்கனிவாயும் குழலும் கண்டு பொய்யொரு நாள் பட்டதே யமையும் உள்ளுவம் பேசாதே போகு நம்பி என்னை வருகவெனக் குறித்திட்டு இனமலர் முல்லையின் பந்தரு நீள் மன்னி அவளை புணர பூக்கு மற்றென்னை கண்டுயரா நெகிழ்ந்தாய் பொன்னிறவாடையை கையில் தாங்கி பொய்யச்சம் காட்டினி போதியேழும் இன்னமென் கையகத்தி எங்கொரு நாள் வருதியேழெஞ்சினம் தீர்வன்னானே. மங்கள நல்வனமாலை மார்பில் இலங்க மயில் தழை பீலி சூடி பொங்கில வாடை அறையில் சாத்தி பூங்கொத்து காதில் புணரப் பெய்து கொங்கு நறுங்குழலார்களோடு குழைந்து குழலினி தூதி வந்தாய் எங்களுக்கே ஒரு நாள் வந்தூத உன் குழலி நின்னிசை போதராதே. அல்லி மலர் திருமங்கைகள் வந்தன்னை நயந்து இளவாய்ச்சி மார்கள் எல்லி பொழுதினிலேமத்தூடி எழ்கியுரைத்த உரையதனை கொள்ளி நகர் கிரை கூடல் கோமான் குலசேகரனின் இசையில் மேவி சொல்லிய என் தமிழ் மாலை பத்தும் சொல்ல வல்லார் கிள்ளை துன்பந்தானே. அல்லி மலர் திருமங்கைகள் வந்தன்னை நயந்து இளவாய்ச்சி மார்கள் எல்லி பொழுதினிலேமத்தூடி எழ்கியுரைத்த உரையதனை கொள்ளி நகர் கிரை கூடல் கோமான் குலசேகரனின் இசையில் மேவி சொல்லிய என் தமிழ் மாலை பத்தும் சொல்ல வல்லார் கிள்ளை துன்பம்தானே.